Welcome to Sakuya TV.
ஒரு அழகான பண்ணையில கோழிகள் எல்லாம் கூட்டமா வாழ்ந்துட்டு வந்துச்சான். கோழிகள் ரொம்பவும் வண்ணமயமாவும் கலகலப்பாவும் இருந்துச்சான். ஒவ்வொரு நாளும் ரொம்பவும் மகிழ்ச்சியா ஓட்டிட்டு இருந்துச்சான். ஆனாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஒன்று இருந்துச்சான். அது என்னன்னா, அவங்க முட்டை போடுற இடத்துக்கு மட்டும் யாரும் விட்டு கொடுக்கிற மனநிலையில இல்லையாம். இந்த இடம் என்னோடது, நான் தான் இங்க முதல்ல வந்தேன்னு சொல்லி கோழிகள் எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்களாம். இதனால ஒவ்வொருக்கொருவர் சண்டை போட்டு பண்ணை முழுக்க ரொம்பவும் சத்தத்தால நிறைஞ்சிச்சான். இதை தூரத்துல இருந்து பார்த்த புத்திசாலி மரநாய் ஒண்ணு, இவங்க எல்லா நாளும் எதுவும் கவனிக்காம சண்டை போடுறதுல மும்முரமா இருக்காங்க, நம்ம இவங்கள ஒவ்வொருவரா வேட்டையாடனா நம்மள இவங்க தடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சான். அன்னைக்கிரவே பண்ணைக்குள்ள நுழைஞ்ச மரநாய் கூட்டுக்குள்ள இருந்த கோழி ஒண்ண வேட்டையாடி கொண்டு போயிருச்சான். அடுத்த நாள் கோழிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தொலைந்த கோழியை பத்தி பேசினாங்களாம். கூட்டத்துல இருந்த கோழி ஒண்ணு, நீங்க தினமும் சண்டையில ஈடுபடுறதுனால தான் பண்ணையை விட்டு விலகி இருக்கலாம்னு சொல்லிச்சான். ஆனாலும் மறுபடியும் சண்டை போட துவங்கினாங்களாம். இதை பார்த்த மரநாய் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு, இந்த முட்டாள் கோழிகள் எப்பவும் ஒன்று சேரவே மாட்டாங்கன்னு சொல்லி சிரிக்கவும் செஞ்சுச்சான். அன்றிரவே மரநாய் பண்ணைக்கு வந்து இன்னொரு கோழியும் வேட்டையாடி கொண்டு போயிடுச்சான். அடுத்த நாளும் பிரச்சனையை தீர்க்காம கோழிகள் எல்லாம் சண்டை தான் போட்டுட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் கோழிகளை பார்க்க விவசாயி அங்க வந்தாராம். உங்களோட எண்ணிக்கை ஏன் ரொம்பவும் குறைவா இருக்குன்னு கேட்டு, பாதுகாப்பா இருக்க நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னாராம். இதை கொஞ்சம் கூட கேட்காத கோழிகள் சண்டையை தொடர்ந்துட்டே இருந்தாங்களாம். கூட்டத்துல இருந்த புத்திசாலி கோழி ஒண்ணு இதை நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டு, நம்ம ஒற்றுமையா இல்லைன்னா நம்மள மரநாய் வேட்டையாடும்னு எச்சரிக்கவும் செஞ்சுச்சான். ஆனா இதை மற்ற கோழிகள் கேட்க கூட இல்லையாம். அன்றிரவே புத்திசாலி கோழி தூங்காம என்ன நடக்குதுன்னு வேவு பார்த்துட்டு இருந்துச்சான். எப்பவும் போல வேட்டையாட மரநாய் அங்க வந்துச்சான். இதை பார்த்த புத்திசாலி கோழி சத்தமா ரெக்கைகளை அடிச்சு எல்லா கோழியும் எழுப்பிச்சான். மரநாய் இங்கதான் இருக்குன்னு கத்தவும் செஞ்சுச்சான். இதை பார்த்த மற்ற கோழிகள் பயப்படவும் செஞ்சுச்சான். ஆனா புத்திசாலி கோழியோ யோசனை ஒண்ணு வச்சிட்டு இருந்துச்சான். அது என்னன்னா, மரநாய் நுழையும் போது நம்ம ஒன்று சேர்ந்து இறக்கைகளை வச்சு அடிப்போம்னு சொல்லிச்சான். மரநாய் உள்ள வந்ததும் கோழிகள்லாம் ஒன்று சேர்ந்து தாக்கவும் துவங்கினாங்களாம். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மரநாய் அங்கிருந்து ஓடவும் துவங்குச்சான். மறுநாள் காலை கோழிகள் எல்லாம் நிம்மதி அடைஞ்சு நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளை காப்பாத்திக்கிட்டோம்னு உணர்ந்தாங்களாம். புத்திசாலி கோழி சொன்னது உண்மைதான், நம்ம சண்டை போடுறதை விட்டுட்டு ஒவ்வொருக்கொருவர் உதவியா இருக்கணும்னு முடிவு பண்ணாங்களாம். அன்னையில இருந்து கோழிகள் எல்லாம் முட்டை போடுற இடத்த பகிர்ந்து வாழ்ந்தாங்களாம். மரநாய் திரும்ப கூட அங்க வரலையாம். குழந்தைகளே, இந்த கதையில இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, எப்பவும் சண்டை போடாம ஒற்றுமையா இருக்கணும்.
இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா உங்களோட சேனலை Subscribe பண்ணுங்க.